Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு ஷாக்கிங்கான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு சில பேருக்கு இது ஷாக்கிங்கான அப்டேட்டாக இருக்கும், ஒரு சில பேருக்கு இது எக்ஸைட்டிங்கான அப்டேட்டாகவும் இருக்கும். என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஜினி சார் இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கில் ரொம்பவே பிஸியாக இருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது அவர் வந்து லோகேஷ் கனகராஜோட படத்தில் அவர் நடிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை பற்றி நிறைய பேசியிருந்தோம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அடுத்த வருஷம் ரஜினி சார் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஸோ அது வந்து 50வது பொன்விழா ஆண்டை முன்னிட்டு ஸோ லோகேஷ் கனகராஜோட படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு பிரம்மாண்டமான முறையில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க சன் பிக்சர்ஸ். அந்த படம் 1000 கோடி அடிக்கணும் அப்படின்றதுல ஒரு முனைப்பு காட்டியிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்னாக்கா, ஒரு மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, லோகேஷ் கனகராஜ் படத்தை வந்து கொஞ்சம் நாளைக்கு அவங்க வந்து அப்படியே அதை பாஸ் பண்ணி வைப்பாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பல. ஏன்னா லோகேஷ் கனகராஜோடைய லியோ படம் விமர்சன ரீதியாக பெரிய அடி வாங்கியிருக்கு, வசூல் ரீதியாக அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு போகல. ஏன்னா விஜய் சாரோட கெரியர்லேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு உச்சம்னு கூட சொல்லலாம். அவரோட படத்துக்கு கெரியர்ல 1000 கோடி அடிக்கணும்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க, 600 கோடி கூட தொடலை. வேறஸ் ஜெயிலர் திரைப்படம் ஒன்றும் பெருசாக வந்து எதிர்பார்ப்போட வரல, ஹுக்கும் பாடல் ரிலீஸ் ஆகுற வரைக்கும். அதுக்கப்புறம் தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது, தேட்டருக்கு வந்தது, அசால்ட்டாக 600 கோடிக்கு மேலே வசூல் குவிச்சிருச்சு. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு படம். அப்போ இந்த நேரத்தில் சன் பிக்சர்ஸ் என்ன ஒரு மைண்ட் கால்குலேஷன் போடுறாங்கன்னா, நம்ம வந்து தேவையில்லாமல் லோகேஷ் கனகராஜை வச்சு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோமோ, 1000 கோடி அடிக்க முடியலன்னா என்ன பண்ணுறது, இது தேவையில்லாத ரிஸ்கோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நெல்சன் மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றது சேஃபஸ்ட் ஒரு டேரக்டர், பத்தாவதுக்கு 600 கோடி ஒரு படம் ஒரு பெரிய சக்சஸ் படத்தை கொடுத்துருக்காரு. அந்த படத்தோட செகண்ட் பார்ட்டை நம்ம எடுக்க போறோம், ஏன் அந்த படத்தை அடுத்த வருஷத்துக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுடைய ஒரு சின்ன கால்குலேஷனா இருக்கு. இது சம்பந்தமாக ரஜினி சார் கிட்ட பேசியிருக்காங்க. நெல்சன் கிட்ட படம் எப்போ எடுக்கிறன்றது முக்கியம் இல்லை, நீங்க உடனே ஸ்டோரி ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பண்ணை வீட்டில் தங்கி அழகா இதற்கான ஒர்க் வந்து ஃபுல் ஃபிளெஜாக இறங்கி வேலை செஞ்சுருக்காரு. அவர் வந்து கதை ரெடி பண்ணிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் அநேகமாக அடுத்த வருஷம் 171வது படமாக ஜெயிலர் செகண்ட் பார்ட் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி அதை ஹைப் கிரியேட் பண்ணிடுச்சு ஃபர்ஸ்ட் பார்ட்டு. இப்போ இது பேன் இந்தியா லெவலில் ரிலீஸ் பண்றதுல எந்த விதமான டவுட்டும் தேவையில்ல சன் பிக்சர்ஸுக்கு. மக்களிடையே இந்த படம் எப்படி இருக்குன்றது தெரியும், இந்த பிரான்சைஸை வந்து எப்படி இருக்க போதும் எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி ஒரு பெரிய சக்சஸ் கொடுத்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல. அப்படி இருக்கும்போது இது 1000 கோடி அடிக்கிறதுன்றது ரொம்பவே ஈஸியும் கூட அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் யோசிக்கிறாங்களாம். இருந்தாலும் ஃபைனலாக முடிவு எடுக்க வேண்டியது வந்து ரஜினி சார் தான். அவர் என்ன முடிவு எடுப்பாருன்றது பொறுத்து வந்து தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களாம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.